வணக்கம் விஜய் அண்ணா, இது உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ என் மைண்டில் இது என்னோடய அப்சர்வேஷன்னா, ஒரு ஒரு ஃபைவ் ஒரு கொஞ்சம் ரொம்ப நாளாகவே நான் எலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன் டைம் கிடைக்கும்போது பாலிடிக்ஸ் பற்றி. ஸோ நீங்களும் பாலிடிக்ஸ் வந்ததுக்கப்புறம் அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஸோ நாங்கள் எங்களை என்னோட ஒரு அப்சர்வேஷன், இது எலெக்ஷனில் வந்து நீங்கள் உங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நல்லா தான் போயிட்டுருக்குது. இது எங்களோட ஒரு ஐடியா, என்னோட ஒரு ஐடியா, ஒப்பீனியன். அது என்னடானா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பொலிட்டிக்கலிக்கு நீங்கள் லாயக் ஆனவங்களான்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இல்லை. ஏன்னா நீங்கள் யோகியனுக்கு தமிழ்நாட்டில் பாலிடிக்ஸில் என்ன வேலைங்கிறது தான் மொதல் கொஸ்டின். ஊழல் பண்ணியிருக்கணும், பல கொள்ளடிச்சிருக்கணும், ரவுடி பயலாக இருக்கணும். உண்மை என்னன்னா அதுதான். அப்படி இருந்தால் தான் பாலிடிக்ஸில் இருக்க முடியும். காலவார தெரியணும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து ரொம்ப இனிமையான ஒருத்தர், மென்மையான ஒருத்தர். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னோட ஒரு சின்ன ஒரு ஐடியா என்னடான்னா, காலையில் டெய்லி எழும்புன உடனே உங்கள் எதிர்கட்சி ரெண்டு பேர் மூணு பேர் சொல்லிட்டு இருக்கீங்களே, கண்ணா வாரியாக திட்டுங்க, கெட்ட வார்த்தை போட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா வேர்டையும் படித்து படித்து திட்டுங்க. அப்போ தான் உங்கள் மைண்ட் வந்து ஓரளவு லைட்டாக ஸ்ட்ராங் ஆகும். இவங்களை எதிர்த்து நீங்கள் போல்டாக இன்னும் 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 பேச முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஐடியா, இது உருப்படுமான்லாம் தெரில இது, ஏன்னா நீங்கள் ரொம்ப மென்மையானவராக இருக்கிறீங்க, ஸோ ரொம்ப ஜென்யூனாக இருக்கிறீங்க. அது எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அங்கே சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாலே எங்களுக்கு ஹாப்பி. உங்களை இப்படி கஷ்டப்படுத்தி பார்க்குறது எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனா, ஏன்னா நாங்கள் உங்களை தலைவனாக பார்க்கல, ஒரு அண்ணனாக பார்க்குறோம். இதுதான் எங்கள் பிரச்சனையாக இருக்குது. சரி, ஓகே, இப்படி இருக்குது. ஸோ நாங்கள் வந்து எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், எப்படி எலெக்ஷனில் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னா, எப்படி பாலிட்டிக்கல் பேக்ரவுண்டே இல்லாமல் ஒருத்தரால் வின் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் இருக்குன்னா, அதை நான் படிச்சிருக்கிறேன், அதனால் சொல்கிறேன், ஃபாலோவும் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம டொனால்ட் ட்ரம்ப், நீங்கள் எல்லாம் நக்கல் அடிப்பீங்க, அந் நம்மலாம் நக்கலுக்கு அடிக்கிற அளவுக்கு அவர் கிடையாது. வேர்ல்டு நம்பர் ஒன் கண்ட்ரியோட பிரசிடெண்ட்டாக இருந்தவர் டூ டைம்ஸ், இப்போ இருக்கிறாரு. ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைமு நான் சிங்கப்பூரில் ஒரு அஞ்சு வருஷம் மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுட்டு மிஷின் மெயின்டெனன்ஸில் இருந்தேன், மிஷின் சர்வீஸில். ஸோ அப்போது ஈவினிங் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து யூடியூப் தானே, வேறு வழியே கிடையாது, யூடியூப் பார்த்து சர்வ் பண்ணிகிட்டு இருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஒருத்தர் இருப்பார் இல்லையா, பராக் ஒபாமான்னு ஒரு கருப்பன் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் பீரியட் முடியுது. அவர் அந்த டைமில் அவர் முடிக்கும்போது லிபியா, யமன் அப்படின்னு ஒரு நாலஞ்சு கண்ட்ரியை பல லட்சம் பேரை கொண்டு இருந்தார். ஆனால் அவருக்கு வந்து பீஸ் ப்ரைஸ், நோபல் பீஸ் ப்ரைஸ்லாம் கொடுத்து அவரு தான் ஐயா உலகத்திலே இல்லாதவருன்னு பண்ணிட்டு போனார். அவர் இருக்கும்போது நிறைய ரேஸ் ரிலேட்டட் இன்சிடென்ட்ஸ் நிறைய நடந்துச்சு. ஸோ அப்போ மக்கள்கிட்ட ரொம்ப ஃபெடப்பில் இருந்தாங்க. அது எப்படின்னா, அந்த ஊரில் அறுபது பர்சன்ட் வந்து fifty five percent to sixty percent வந்து வெள்ளைக்காரங்க இருக்காங்க. இருபது பர்சன்டேஜ் ஹிஸ்பானிக்ஸ்ன்னு அந்த ஒரு மாதிரி ப்ரௌன் பீப்புள் இருப்பாங்க. மீதி ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் பிளாக்ஸு. மீதி எல்லாம் நம்ம ஏசியா, இந்தியாவிலேருந்து போனவங்க, நிறைய கண்ட்ரியில் போனவங்க இருக்கிறாங்க. ஸோ அங்கே என்ன நடந்துச்சுன்னா, ஒயிட் பீப்புளுக்கு இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒயிட் பீப்புள் அடிக்க ஆரம்பித்தாங்க. நிறைய உமன் அபியூஸ் ஒயிட் பீப்புள் மட்டும்தான் நடந்துச்சு. அது இல்லாமல் நீங்கள் சும்மா racism racism white people blame பண்ணுறதை விட இவனுங்க ஒயிட் பீப்புளுக்கு எகெயின்ஸ்ட் பண்ணது தான் மிச்சம். இன்னும் ஒன்று, நிறைய இல்லீகல் இமிக்ரேஷன் இருந்துச்சு. அந்த எல்லா ஊர்ல இருந்து மெக்சிகோ அங்கே இங்கே இருந்து எல்லாம் கொலகார பையெல்லாம் உள்ளே போயிடுவான், இவங்க வேலையும் எடுத்துருவானுங்க. இவங்களோட பொண்ணுங்க, ஒய்ஃப் எல்லாத்தையும் செக்ஷுவல் அபியூஸ்லேருந்து எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு அந்த டைமில். ஸோ மக்கள் வந்து ஒரு ஃபெடப்பில் இருந்தாங்க. அந்த டைமில் ட்ரம்ப்புங்கிற ஒரு பிஸ்னஸ் மேன், மீதி எல்லா அவர் ரெண்டு பார்ட்டி தான் சிஸ்டம் அந்த ஊரில். டெமோக்ராட்டிக் ஒன்று, இன்னும் ஒரு பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பப்ளிகன். ரிப்பப்ளிக்கன் கேண்டிடேசியை இவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு டொனால்ட் ட்ரம்ப். ஸோ அவர் அந்த டைமில் ஒரு பத்து பதினஞ்சு பத்து பதிமூணு பேர் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ இவர் ஒருத்தர் தான் அவுட் சைடர், மீதி எல்லாரும் எஸ்டாப்ளிஷ்ட் பொலிட்டிஷியன்ஸ். அதில் இருந்தவர்லாம் பார்த்தீங்கன்னா புஷ்ஷோட தம்பி ஒருத்தர் இருந்தார் அந்த டைமில், ஜெப் புஷ்னு ஒருத்தர். ஸோ எல்லாருமே இப்போ செனட்டர்லாம் இருப்பாங்க, அந்த மாதிரி பொலிட்டிஷியன்ஸ். ஸோ இவர் மட்டும்தான் வெளியே இருந்து வெளியே பிஸ்னஸ் மேன். இவர் அனௌன்ஸ் பண்ணார். ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு விஷயம்தான் பண்ணார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒன்று போட்டுட்டு, நான் ஒரு வால் கட்டுவேன், இல்லீகல் இமிக்ரேஷனை நான் முடிச்சு தள்ளுவேன் அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயத்தை எடுத்துட்டு வந்தார். மூணாவது விஷயம், terrorist countries, affected countries, Iran அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்து வர்ற பார்டரை இழுத்து க்ளோஸ் பண்ணுவேன், அமெரிக்காவுக்குள்ளே என்ட்ரி கிடையாதுங்கிற ஒரு மூணு விஷயத்தை எடுத்து போட்டார். அந்த விஷயம் அந்த மூணே மூணு பாயிண்ட் தான் பண்ணார். அது பயங்கர ஸ்பார்க்கு. அதை பார்த்தீங்கன்னா அப்படியே மீடியா ஃபுல்லாக தெரிக்குது. அந்த நிமிஷத்துலேருந்து அந்த மனுஷனை பண்ணாத அப்யூஸ் கிடையாது. Ninety nine point five percentage of medias, YouTubers, நடிகர்கள், இவ்வளோ நாள் அவங்க கூடவே இருந்த நடிகர்கள் எல்லாருமே அவருக்கு அகெயின்ஸ்ட் ஆகுறாங்க. அவரை வந்து ரேசிஸ்ட்ன்றானுங்க, பொம்பளை பொறுக்கின்றானுங்க, அது இதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஒரு ஸ்மியர் கேம்பெயின் மாதிரி. அதாவது நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மனுஷன் என்னடான்னா எல்லாத்துக்கும் கவுண்டர் அடிக்கிறார், எல்லாத்துக்கும் அட்டாக் பண்ணுவார். அவர் வந்து டிஃபென்ஸ் கிடையாது, அஃபென்ஸ் தான் ஆடுவார். எல்லாத்தையுமே ஒன்று சொன்னால் நாலு சொல்லுவார். அவரை ட்ரோல் பண்ணுற நல்ல ட்ரோல், அவரை எல்லாரும் சேர்ந்து இவரை ட்ரோல் பண்ணுவானுங்க. இவர் எல்லாத்துக்கும் கவுண்டர் அடித்து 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 மீடியாவில் செவன்ட்டி பர்சன்ட் வந்து விஜய் பற்றி போய் பேசுகிறாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த டைமில் ட்ரம்ப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவர் திட்டுறதுக்கு ஒரு குரூப் இருக்கும், பெரிய குரூப் இருக்கும், திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ மக்கள் பார்க்குறாங்க, இவன் நம்ம ப்ராப்ளத்தை தானே சொல்கிறான், இவன் நம்ம ப்ராப்ளத்தை தானே சொல்கிறான், இவனுங்களே எதுக்குடா இவ்வளோ திட்டுறீங்க அப்படின்னு மக்கள் வந்து ட்ரம்ப்பை பார்த்து லைட் லைட்டாக வராங்க. அதே மாதிரி டிபேட்ஸ் நடக்குது. டிபேட்ஸில் எல்லாத்துலேயும் அவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறான். என்ன ஒன்று, மைண்டில் இருக்கிறத கரெக்டாக பேசுவான், மைண்டில் இருக்கிறதா பேசுவான். பெருசாலாம் பெரிய கொள்கை பிடிப்பாலாம் எதுவுமே பேச மாட்டான். மைண்டில் என்ன இருக்கோ அதை பேசுவான். அதே மாதிரி பண்ணி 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 ரிப்பப்ளிக்கன் நாமினி ஆயிடுறான். மீதி எல்லாரும் அவுட்டு. இப்போ எஸ்டாப்ளிஷ் பொலிட்டிஷியன்ஸ் வந்து அங்கே மக்கள் தானே, அந்த மக்கள் தானே அந்த டைம்லேயும் சின்ன சின்ன ஓட்டு போட்டு தான் செலக்ட் பண்ணுவாங்க. ரிப்பப்ளிக்கன் நாமினி ஆயிடுறான். ரிப்பப்ளிக்கன் நாமினி ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய அபியூஸ் நடக்குது. அதாவது பெரிய ஒரு கேம்பெயின் நடத்துகிறாங்க. ஆப்போ ஆப்போசிட் பார்ட்டியில் இருக்கிறவ யாருன்னா நம்ம டெமோக்ராட்ஸ் பண்ணுறாங்க. என்னன்னா ஒரு பத்து ஒரு ஏழு எட்டு பொண்ணுங்களை வரிசையாக உட்கார வச்சு செக்ஷுவல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைமில் எல்லாரும் நினச்சது என்னன்னா, ட்ரம்ப் இதுக்கு மேலே வரப்போகிறது கிடையாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சாங்க. ஆனால் அதெல்லாம் தூக்கி தூக்கி ஓரமாக வச்சு அட் அதையும் அடித்து நொறுக்கிட்டு இருக்கிறான். மக்கள் கண்டுக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதெல்லாம் பண்ணி எனக்கு தெரிஞ்சு நானே பார்த்தேன், என்னடா இவன் காலி ஆகிடுவான் போல நான் நினச்சேன். ஆனால் மக்கள் அதை கண்டுக்கல. ஏன்னா இவங்க ஃப்ராடுகார பசங்கன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. யாருக்குன்னா டெமோக்ராட்ஸ் ஃப்ராடுகார பசங்க அப்படின்னு மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ மக்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. இவங்க மீடியாவில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அதே புராணம், அங்கே இருந்து பொம்பளைங்க இது பிடிச்சாங்க, எப்படி இழுத்தான், அது பிடிச்சிட்டான், இது பண்ணிட்டான்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர மக்கள் கண்டுக்கல. ஸோ இன்னும் ஒன்று, ஆப்போனண்ட்ல டெமோக்ராட்டில் ஒரு உமன், அது வேற உமன், யாருன்னா கிளின்டனோட ஒய்ஃப் ஹிலாரி கிளின்டன் வராங்க. ஸோ அவங்க வந்து மீடியாவோட ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிலாரி கிளின்டன் எழுபதுன்னு போடுவாங்க, இவங்க தேர்ட்டி பர்சன்ட் சான்ஸ்னு போடுவாங்க. அந்த ரேஷியோவில் பயங்கரமாக அந்த அம்மா சீனை போட்டுக்கிட்டு இருக்குது. மக்கள் இவன் பேசுறது அவங்களோட மக்களோட பாலிடிக்ஸ் பேசலாம். அந்த அம்மா என்னதோ சொல் கொள்கையாக பேசணும், என்ன தேவையாச்சும் பேசிக்கிட்டு இருக்கோம். இவங்க நம்ம ஊரில் சொல்கிறாங்கல்ல சோசியல் ஜஸ்டிஸு, அந்த ஜஸ்டிஸு, இந்த ஜஸ்டிஸு, அப்புறம் எதையாச்சும் அடிச்சு விடுவானுங்கல்ல, அதெல்லாம் அந்த அம்மா பேசுது. இவர் மக்களோட பாலிடிக்ஸ். இங்கே வந்து நிறைய கிரைம் நடக்குது, உங்களுக்கு வேலை இல்லை, உங்களோட வேலையெல்லாம் இன்னொரு கண்ட்ரிக்கு அவுட் சோர்ஸ் பண்ணுறானுங்க. ஸோ நம்ம ஊரில் எல்லாருக்கும் வேலை இல்லாமல் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இல்லீகல்ஸ் வந்து உங்கள் வேலையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி டெரரிஸ்ட் நிறைய உள்ளே வராங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம பேசுகிறோம். ஸோ எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் நடந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு கரு கம்பெனிக்கு சர்வீஸ் போகிறேன். எடுத்ததுலேருந்து ட்ரம்ப் லீடிங்கில் இருக்கான். என்னடா நான்லாம் அப்போ நினச்சேன் ட்ரம்ப்லாம் வரமாட்டாருன்னு நினச்சேன். ஆக்சுவலாக ட்ரம்ப் லீடிங்லேருந்து ஜெயிச்சிட்டாரு. அப்போ நான்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டேன், எப்படா ஜெயிச்சான் அப்படின்னு நான் நினச்சேன். ஆக்சுவலாக வெரி ஹாப்பியாக இருந்துச்சு அப்போ. அப்போ என்ன எப்படி எங்களுக்கு அவரை கனெக்ட் ஆச்சுன்னா, சிம்பிள் வேர்ட்ஸ் பேசுவார், பெருசாக அப்படியே கலைநயமாலாம் பேசுவார். எல்லாருக்கும் பாமர மக்களுக்கு என்ன மாதிரி இங்கிலீஷ் அரைகுறை ஆளுகளுக்கும் புரிகிற மாதிரி பேசுவார். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கேட்குறதுக்கு. ரொம்ப நேரம் மூணு மணி நேரம்லாம் பேச மாட்டார். அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சூப்பராக பேசுவார், நல்லா இருக்கும். தேர்ட்டி மினிட்ஸ் பேசுவார்னு வைங்களேன், செம்மையாக இருக்கும், பேசிட்டு போயிடுவார். சாதாரண பாலிடிக்ஸ் பேசுவார், அந்த ஊரில் இருக்கிற பாலிடிக்ஸ் பேசுவார். அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டு வின் பண்ணிட்டாரு. ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, கோவிட் கரெக்டாக வந்துச்சு அவர் எண்டு டைமில். அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. எனக்கு நான் நினச்சேன் இவர் தான் அடுத்த வாட்டியும் வருவாருன்னு நினச்சேன். கோவிட் வந்துச்சு, அதில் எதிர்கட்சிகள் நல்லா வேலை செஞ்சு ஜோ பைடனுக்கு ஆப்போசிட்டாக அவர் தோக்குறாரு. தோத்ததுக்கப்புறம் ஓகே நம்ம ட்ரம்ப் காலி அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க நிறைய பேர். அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடென்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி பீஸு, யாருன்னா நம்ம கமலா ஹாரிஸ்னு ஒரு ஒரு ஒன்றுத்துக்கு ஆகாத பீஸு, அதுக்கு ஒரு இளவும் தெரியாது, அந்த மாதிரி ஒரு பீஸு இருக்குது. ஸோ அதை வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு டெமோக்ராட்லேருந்து அந்த அம்மாவை போடுறாங்க. ட்ரம்ப் வந்து ரிப்பப்ளிக்கன்லேருந்து வந்து நிற்கிறாரு. ஸோ ட்ரம்ப் வர்றாரு, இங்கே அந்த அம்மா கமலா ஹாரிஸ் ரிப்பப்ளிக்கன். அவங்களுக்கே தெரியும் கமலா ஹாரிஸை விட்டா ட்ரம்ப் தூக்கி சாப்பிட்ருவாருன்னு தெரியும். ஸோ அப்போ ஒரு விஷயம் நடக்குது, அந்த ஃபோட்டோவில் இருக்கும் பாருங்க, தம்ப்நெயிலில் ஷூட் பண்ணுறாங்க, அந்த காது வழியாக கிழிச்சிட்டு போகுது. ஒரு செகண்ட் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோதான் கேப் இருந்தாலும் தப்பிச்சிருக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு செத்துருப்பார், மூளை வெளியே வந்திருக்கும். அடிக்க திரும்புறாரு, ஏதோ ஒரு இதில் அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு, காதுல பிஞ்சு ரத்தமாக வடியுது. இதே சுச்சுவேஷனில் எனக்கு தெரிஞ்சு எந்த வேர்ல்டு லீடராக இருந்தாலும் சரி மண்ணுக்கு கீழே பூந்து பூந்து ஓடிடுவாங்க. ஆனால் அந்த மனுஷன் அவ்வளோ பெரிய மனசு தைரியம் உள்ளவன் பார்த்தீங்கன்னா எலும்பி நின்று ஃபைட் ஃபைட் ஃபைட்டுன்னு மூணு வாட்டி பேசினான். அந்த நிமிஷத்தில் யூ யூடியூப்ல எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் நினச்சேன் அந்த எலெக்ஷன் அங்கே முடிஞ்சிருச்சு, ஃப்ரீஸ்ட், அவர் தான் வின் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இதில் நான் ஏன் வர்றேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் அவர் தான் வின் பண்ணாருன்னு வைங்களேன். ஸோ அவருக்கு அந்த டைமில் வின் பண்ணுறதுக்கு இவருக்கு ட்ரம்ப்பு கூட இருக்கிறவங்க ராஜர் ஸ்டோனாக இருக்கட்டும், ஸ்டீவ் பேனன் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அவங்க தைரியமாக போய் இருந்துக்கிட்டு வந்தாங்க வெளியே, சரிங்களா? ஏன்னா ட்ரம்புக்கு லாயலாக இருந்த எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. ஸோ எல்லாமே நடந்துச்சு, அது எல்லாரும் சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. செகண்ட் டைமும் அவர் வின் பண்ணார், சரிங்களா? இங்கே விஜய் அண்ணன் அவுட் சைடர், இந்த சிஸ்டம் வந்து ஈஸியான சிஸ்டம் கிடையாது. பல லட்சம் கோடிகளோட ஒரு சிஸ்டம் தமிழ்நாட்டு பொலிட்டிக்கல் சிஸ்டம். இங்கே அவுட் சைடரை யாரும் என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க. எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டிஸ் இதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் இதில் அவசரப்பட்டு எதையுமே பண்ண முடியாது. நீங்கள் பொறுமையாக தான் காய் நகர்த்துறீங்க, அது கரெக்டு தான். ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் இன்னுமே பேச ஆரம்பிக்கணும். டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பற்றி பேசுங்க. இந்த என் ஊர் இப்படி இருக்குது, பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஊர் இப்படி இருக்கும், அஞ்சு வருஷத்தில் எதுவும் பண்ண முடியாது, ரொம்ப ஊழல் இல்லாமல் பண்ண முடியும். ஏன்னா அது வந்து டெய்லி டெய்லி எங்களை அஃபெக்ட் பண்ணுற விஷயமா இருக்குது. நைட்டு தூங்கும்போது பவர் கட் ஆகுது, யாருக்கும் தூக்கம் வர மாட்டுது, வெளியே போனால் ரோடு இல்லை சரியா, தெருநாய் இருக்குது. இதெல்லாம் தான் எங்களுக்கு டெய்லி பிரச்சனை. ஒரு எங்கே போனாலும் லஞ்சம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்து பேசுங்க. அந்த விஷயங்களை நீங்கள் பேசுகிறது ரொம்ப இல்லைன்னா, ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே டிஃபென்ஸ் மோடில் போகிற மாதிரி இருக்கு நம்மளோட. ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் பவர் இருக்குது பேசுகிறதுக்கு, மற்ற யாரும் ரொம்ப பேர் இல்லை. ஸோ நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் நீங்கள் அரவணைக்க பார்க்கணும். இப்போ உங்களுக்கு நான் எதிராக நடக்கிறது எல்லாமே ட்ரம்ப்புக்கு நடந்துருக்குது. மீடியா இப்போ உங்களுக்கு எகெயின்ஸ்டாக ந ஹண்ட்ரட் நைன்டி நைன் பர்சன்ட் எகெயின்ஸ்டாக தான் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட். யூடியூப்பில் உங்களுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. யூடியூப்பில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே, என்டிகே அந்த குரூப் தான் பயங்கர ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு யூடியூப்பில் எதுவும் இல்லை. ட்விட்டரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, பட் யூடியூப்பில் பேசுகிறவங்க கொஞ்சம் நல்லா பண்ணணும் உங்கள் டீமில். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ட்ரம்ப் வந்து பாட்காஸ்ட்டு, எந்த இன்டர்வியூ ஜோ ரோகன் இன்டர்வியூக்கு போனார், அதே மாதிரி எல்லா இன்டர்வியூக்கும் போவார். ஸோ அதெல்லாம் நீங்கள் யூடியூப்புக்கு போங்க. இந்த மீடியாக்கெல்லாம் எனக்கு போ போகணுன்னுலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது போய் வேஸ்ட். ஏன்னா அவங்க நரேட்டிவ் செட் பண்ணுறானுங்க, அவங்க மீடியா எதுவுமே பண்ணலை. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு மூணு விஷயம் நீங்கள் பண்ணணும். இன்டர்வியூஸ் போங்க, உங்களோட விஷனை சொல்லுங்கள், நான் என்ன பண்ணுவேன் தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆனான்னு சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை சொன்னீங்கன்னா எங்களை மாதிரி எளிய பீப்புளுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். அதே மாதிரி ரீச் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நீங்கள் மீடியா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் ஜீரோ பர்சன்ட் யூஸ். ஏன்னா மக்கள்கிட்ட போகிறதுக்கு தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். இப்போ யூடியூப் மீடியா தான் மீடியா, நியூஸ் மீடியாஸ் எல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணாலே எல்லா இடத்துலையும் ரீச் பண்ணிடுவீங்கன்னா, இன்னும் நீங்கள் கொஞ்சம் வெளியே வந்து கரெக்டாக அடிச்சிங்கன்னா டைம் இருக்கு, I know you have a lot time. உங்கள் விஷன் இப்படி இருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி ரெண் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப கேட்சியாக நீங்கள் சொல்லணும். அவர் வால் கட்டுறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இது நீங்கள் பண்ணியே ஆகணும். அது என்னன்னு நிறைய நாங்கள் வச்சுருக்குறோம், உங்க நீங்களும் வச்சுருப்பீங்க. ஸோ நல்லா பண்ணுங்கள். We will support you ஆல்வேஸ்னா. எங்களுக்கும் ஒரு நியூ பாலிட்டிக்ஸ் வேணும். ஸோ எங்கள் ஊரில் எங்களுக்கு தேவை வந்து எங்களோட குழந்தைங்கெல்லாம் அந்த செக்ஷுவல் அப்யூஸுக்கு பயப்படாத ஒரு லைஃப் வேணும்.
லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு லைஃப் வேணும். பேசிக்காக ரோடு எல்லாமே நல்லா ஃபாரின் கண்ட்ரி மாதிரி ஆகணும். அவ்வளோதான் எங்கள் லைஃப். ஸோ எங்கள் லைஃபுக்கு இருக்குமான்னு தெரியல, அட்லீஸ்ட் ஃப்யூச்சருக்காச்சும் இருக்கணும். நீங்கள் அதை பண்ணுவீங்க நாங்கள் நம்புகிறோண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.